இந்த அறிக்கையிலே இடம்பெற்றுள்ள முக்கியமான அறிவிப்புகள் சிலவற்றை மாத்திரம் இப்பொழுது குறிப்பிடுகிறேன். மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த சட்டம், லோக் ஆயுக்தா சட்டம், சேவை உரிமை சட்டம், வேளாண்மைக்கு தனியாக நிதி நிலையத்துக்கு நெல் குவிண்டால் ஒன்றுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையாக ரூபாய் 2500 வரை வழங்கப்படும். கரும்பு டன் ஒன்றுக்கு 3500 ரூபாய் வழங்கப்படும். அனைத்து வகை விதை நெல்லுக்கும் முழு மானியம். நீர்ப்பாசனத்துறைக்கு தனி அமைச்சகம். 10,000 கோடி ரூபாய் செலவில் தமிழகத்தின் பாரம்பரிய நெல்நிலங்களை தூர்வாறுதல், புதிய கால்வாய்கள் அமைத்தல், பாசன வசதி மற்றும் குடிநீர் வசதியை பெருக்குதல் எல்லாம் செய்யப்படும். 2000 கோடி ரூபாய் ஒதுக்கீட்டில் 200 தடுப்பு அணைகள் கட்டப்படும். தேசிய மீனவர் நலன் ஆணையம் அமைக்க வலியுறுத்தப்படும். கிரானைட், தாழ்ந்த மணல் ஆகிய அகழ்வு தொழில்களை 2 லட்சம் வேலையில்லா இளைஞர்கள் பங்கேற்போடு அரசு வணிகப் பணிகளை மேற்கொள்ளும். பதிவு மூப்பு அடிப்படையில் முதற்கட்டமாக 1 லட்சம் பட்டதாரிகளுக்கு சுய தொழில் தொடங்க 1 லட்சம் ரூபாய் வரையில் மானியம்.
தொழில் முனைவோருக்கு 100 நாட்களுக்குள் ஒற்றைச்சாளர முறையில் அனுமதி வழங்கப்படும். மதுரை முதல் தூத்துக்குடி வரை, சென்னை முதல் ஒசூர் வரை தொழிற்சாலைகள் நிறைந்த நெடுஞ்சாலைகள் அமைக்கப்படும்.
சென்னையிலிருந்து கன்னியாகுமரி 8 லேன் ஹைவேஸ் கட்டணும். அந்த ஒரு ஹைவே கட்டினா தமிழ்நாட்டோட எக்கானமி 50% இன்க்ரீஸ் ஆகும். 50% ஒரே ஒரு ஹைவேல.
சிறு குறு விவசாயிகளுடைய பயிர்க்கடன்கள் முழுவதும் தள்ளுபடி.
எங்கள் ஆட்சியில முதல் தவணையாக அனைத்து கூட்டுறவு வங்கியில் கூட்டுறவு சங்கங்களுடைய கடனை நான் தள்ளுபடி செய்வேன் முதல் தவணையாக. அடுத்தது பொதுத்துறை வங்கிகள் வாங்கிய கடன்கள், விவசாயிகள் வாங்கிய கடன்களில் குறு சிறு விவசாயிகளுடைய கடனை முதல் தவணையாக நான் தள்ளுபடி செய்வேன்.
சிறு குறு விவசாயிகள் புதிய மின் மோட்டார் வழங்கும் போது 10,000 ரூபாய் வரை மானியம் வழங்கப்படும்.
குறு சிறு விவசாயிகளுக்கு இலவச விதைகள், இலவச உரங்கள், இலவச காப்பீடு, இலவச கருவிகள், ஒரு பஞ்சாயத்துக்கு ஒரு டிராக்டர் இலவசமா நான் வாங்கி விட போறேன். அது மட்டுமல்ல, குறு சிறு விவசாயிகளுக்கு நான் 5 HP solar மின் மோட்டார் நான் இலவசமா நான் கொடுக்க போறேன். நான்
கிருஷ்ணகிரியில் தோட்டக்கலை பல்கலைக்கழகம்.
கோயம்புத்தூர்ல வேளாண் துறை பல்கலைக்கழகம் இருக்கு, வேளாண் பல்கலைக்கழகம் இருக்கு, தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி. இதே போன்ற ஒரு பல்கலைக்கழகம் நெல்லையிலே தொடங்க போறேன். இதே போன்ற ஒரு பல்கலைக்கழகம் தஞ்சையிலே தொடங்க போறேன். ஒரு பல்கலைக்கழகம் வேலூரிலே. தமிழ்நாட்டில் 4 பகுதிகளில், வடக்கு, கிழக்கு, மேற்கு, தெற்கு, மேற்குல இருக்கு. இந்த 4 பல்கலைக்கழகங்களும் இஸ்ரேல் நாட்டினுடைய வேளாண் துறை ஆராய்ச்சி துறைகள் எல்லாம் டைஅப், அவங்களோட டெக்னாலஜி. இஸ்ரேல் மட்டுமில்ல, நெதர்லாந்து நாட்டில் அவங்களுடைய டைஅப். இதெல்லாம் விஞ்ஞான ரீதியில எங்கேயோ வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறது. இன்னைக்கு நமக்கு தேவை நவீன விவசாயம். அதே நேரத்தில் நமக்கு தேவை இயற்கை விவசாயமும் தான்.